Hi Ammu Arasan families, அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Hi Ammu Arasan family,
ஓகே, நம்ம இப்ப பட்டாசை வெடிக்கிறோம், அப்புறம் போய் பலகாரத்தை சுடுறோம்.
ஆரம்பிக்கிறோம். ஓகே,
அமர்க்கலமா ஃபர்ஸ்ட் வந்து நான் தான் ஆரம்பிக்க போறேன். ஏன்னா வீட்டில் வந்து பெண்களுக்கு தானே முன்னுரிமை.
வீட்டில் மட்டும் இல்லாமா எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கு தான்மா முன்னுரிமை. வச்சு கொளுத்தி விடுமா. ஓடுறா ஓடுறா ஓடுறா. என்னம்மா? ஐயய்யா, என்ன முன்னுரிமை ரொம்ப பின்னாடி ஆகி போச்சு.
புஸ்ஸா? ஏய் இருங்கப்பா, நான் வந்து ஆரம்பத்திலே அப்படின்னா சொல்லியிருக்க கூடாதான். என்னதான் இருந்தாலும் வீட்டில் ஆண்கள் இல்லைன்னா ஆண்கள் தான் என் வீட்டுக்கு கண்கள். இந்தாங்க,
முன்னுரிமை ரொம்ப பின்னாடி ஆகி போச்சு. இப்போ பாய்ஸ் நம்ம வைப்போம் எப்படி இருக்குன்னு. ஏ பேரை காப்பாத்திர ஆண்டவா.
மழை பெஞ்ச நடி தர ஈரமாக இருக்கு, வச்சுட்டீங்களா? ஓகே, வாங்க வாங்க வாங்க. நல்லா இருந்துச்சு. இது வந்து என்னன்னா நம்ம பிஜிலி வெடியிலேயே சரம். இதுவா பேசி நான் வைக்கவா?
ஆ வச்சு இந்த இதை வையி. ஏ இதை வையி, அதை கையில் வச்சுக்க வையி. இப்போ அது எப்படி பார்ப்போம். முன்னுரிமை
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பேப்பர் பாம்.
அடியாள். அப்பா
இது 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 வந்து அடியெல்லாம்
அடியாள்னா இப்போ நீ வைக்கிறீல்ல, இப்போ பாரு அடிப்பாப்பா டம்முன்னு. அது பையன் தான் போகும், வையே பயப்படாம. என்ன முன்னுரிமை
பிடிச்சிருச்சா? பார்த்து சொல்லுங்க.
இழிஞ்சு போச்சு முன்னுரிமை. கிடு
செம்ம வீடே வீடே ரோட்டை பாருங்க,
அங்கே பாரு, ரோட்டை பாரு, பூரா பேப்பர் ஆகி போச்சா.
அப்படியே ஏரியாவே கலர்ஃபுல்லா இருக்கு.
அடுத்து வச்சு விட்ருவோமா? இது வந்து பாய்ஸ் டீமு. என்ன நமக்கே பதறுது.
வேற லெவல், வேற லெவல், சூப்பரா இருந்துச்சுங்க.
ஓகே, பட்டாசை மட்டும் போட்டுட்டு இருந்தோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஓகே, நீங்கள் சமைக்கிற வேலையை பார்க்கலாமா? ஆ வாங்க போகலாம்.
Okay, welcome. பொதுவாகவே எல்லாரும் தீபாவளிக்கு பழங்கள் பலகாரங்கள் இதெல்லாம் சுட்டு சாமிக்கு வச்சு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் நான் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா, ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் சட்டி வைக்கிறோம், கொஞ்சம் கடவுள் கொஞ்சம் ஒரு வேண்டுதலோட கடவுளே நல்லபடியா சிறப்பாக நான் வந்து பலகாரம்லாம் செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் முன்னாடியே வந்து சாமி கும்பிட்டு எல்லா வேலையும் பார்த்த பின்னாடி தான் அடுப்பே போய் பற்ற வச்சேன். சரி ஓகே, அப்படியே வாங்க. நீங்க சாமி கும்பிட்டீங்களா? வாங்க.
நீ கும்பிட்டா நான் கும்பிட்டா மாதிரி.
ஏன்னா நான் வந்து உள்ள வந்து போடுறது மட்டும் தான் வேலை, நீங்க தான் எல்லா வேலையும் எல்லாரும் நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க.
ஓகே ஓகே ஓகே, வாங்க வாங்க வாங்க.
ஏங்க
அப்பு வாங்க வாங்க. அப்பு வந்து சந்தனம் வைக்காம இருக்க மாட்டாங்க. வாங்க.
ஓகே, ஃபைனலா வந்து நம்ம வீட்ல வந்து 3 ஸ்வீட், 5 ஸ்வீட், 7 ஸ்வீட், 9 ஸ்வீட் அப்படின்னு ஒற்றை பேடையில தான் செய்ய சொன்னாங்க.
அப்ப நீ ஒரே சீரா செய்ய போறியா?
ஒரு ஸ்வீட் செய்யறதுக்கு அது ஒரு ஸ்வீட் நீ செய்யறதுக்கு செய்யாமலே இருக்கலாம், அதுதான் போட்ட என்னது ஸ்வீட் கடையில வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம ஃபைனலா வந்து என் ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் யூடியூப் அங்கிட்டு இங்கிட்டு சர்ச் பண்ணி ஒரு 5 ஸ்வீட் ரெடி பண்ணேன். ஆனா நான் எந்திரிச்ச டைம் பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிச்சாச்சு. நம்ம ஊர்ல ஒரே மழையாயிடுச்சு. வெளியே எந்திரிச்சு போறதுக்கு கூட இது கிடையாது. காலையில பாத்துக்கிறேன் நான் கோலம் போடையில எங்க மாமா வேற என்னை கலாய்ச்சி விட்டுட்டாருங்க.
என்னன்னு
ஏமா ஒவ்வொருத்தவங்க மாடு குதிரை இதுதான் வரைகிறாங்க, நீ என்னமா இது கோலம் அப்படி கலாய்ச்சி சொல்றான். நான் வீடியோ எடுத்திருக்கலாம், நான் வீடியோ எடுத்திருக்கலாம் அப்படின்னு யாருமே வீடியோ எடுக்க வேணாம். ஏன்னு பாத்தீங்கன்னா நான் கலர் பொடி கூட வாங்கல. ரீசன் வந்து நம்ம கோலம் போட்டோம்னா அது மழை வந்து அடிச்சிரும். நேத்து நைட்டு
இதெல்லாம் சாக்கு, மழையே பெஞ்சாலும் போடணும். இதுதான் வந்து ரியல். இது வந்து
வெள்ளை கோலப்படி வச்சு கோலம் போட்டாச்சு. கொஞ்சம் மழை பெய்யனாடி கொஞ்சம் அப்படியே அப்படியே அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால 5 ஸ்வீட்ல இருந்து 3 ஸ்வீட்ல குறைச்சாச்சு. என்னென்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா, இது வந்து குலோப் ஜாமுன்.
இது வந்து எல்லார் வீட்லயுமே இருக்கு. ஏன்னா ரொம்ப ஈஸி.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சுசியம், இது வந்து அதுக்குள்ள மாவு,
அதுக்குள்ள போட்டு தூக்கி போடுறதா?
அதுக்கடுத்து இது வந்து இந்த வருஷம் புதுசா வந்து நம்ம வீடு வந்து இது வந்து புதுசா இது வந்து தலை தீபாவளி கொண்டாடுது இந்த வீட்டு கிச்சன். ஸோ இந்த வீட்டுக்கு புது ஒரு ரெசிபி கொடுக்கணுங்கிறதுக்காக மசாலா வடை. இது வந்து நானா ப்ரிப்பேர் பண்ணி யூடியூப் பார்த்து அக்கம் பக்கத்துல கேட்டு ப்ரிப்பேர் பண்ணி என் ஃப்ரெண்டு காலையில ஃபோன் பண்றா, அடியே நான் வந்து உனக்கு ஒரு ஸ்வீட் செஞ்சேனே, ரெடி ஆயிட்டியா, ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு. அடி ஆண்டி தூங்கிட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அவ திட்டு திட்டு திட்டிட்டு போன வச்சுட்டா.
ஆமாம், எல்லாரோட மற்ற கப்பல் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஏதாவது ஒன்று எடுக்கும்போது ஒரு ஃபன்னி மியூசிக் போடுவாங்க. இப்போ நம்ம ஆள் வந்து வாயிலே போட்டுறா, டொட்டடாய் டடாய் டடாய் அப்படின்னு போடுவா. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக இருக்கும்.
சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா முதல்
சரி சரி, அது இருக்கட்டும், முதல்ல இருக்கட்டும். எப்படி இருக்கு கேரளா? நல்லா இருக்கா?
சூப்பர், வேற லெவல், வேற லெவல்.
கேரளா கைனி ஜம்முன்னு இருக்கு. என்ன இடுப்புல நிற்க மாட்டேது, நழுவிக்கிட்டே இருக்கு.
மச்சானுக்கு ஆட்டக்காரன் வேஷ்டி வாங்கி கொடுத்த மாதிரி இருக்கு.
என்ன ஜம்முன்னு இருக்கு. இப்படிலாம் போடணும், வாலிபத்தில் போட்டால் தானே உண்டு.
சரி ஓகே, இவர் வந்து கிச்சன் வந்து பேசிக்கிட்டே இருப்பாரு. வெளியே வந்து குழந்தானும் சஞ்சனாவும் பட்டாசு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
சஞ்சனா கொளுத்திக்கு இருக்கா?
அது போக இன்னொன்று வீட்டில் வந்து கரண்ட் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் லைட்டு வாங்கிட்டு வந்தோம், சார்ஜ் லைட்டு.
ஆமா, இப்பதாங்க போச்சு.
ஓகே, இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாமா?
ம் ஏன் இது என்னமோ முதல்ல ஒரு டைலாக் சொன்னார், என்னது?
அவரை பத்தக்க சொல்லு. இதான் பண்ணணும்.
பெண்களுக்கு தான் முன்னுரிமை வைங்க.
ஓகே, இந்த பாத்திரம் வந்து பார்த்துக்கோங்க, புது பாத்திரம். புது பாத்திரத்தை செய்ய போகிற எந்த அளவுக்கு வந்துடும், ஆனால் கனமாவும் இல்லை. சரி, கனமான பாத்திரம் இருக்கு, நம்ம அதுல ஏதாவது நான்வெஜ் அது இதுன்னு செஞ்சுட்டு இருப்போம்ல. சரி, தீபாவளி அதுமா ஒரு புது பாத்திரம் வைக்கலாமே அப்படின்னு ஒரு ஆசையில வச்சிருக்கேன். எல்லாம் பார்த்து பாருங்க, பட்டை இந்த பாருங்க, பட்டை எல்லாம் பொற ஜாலிதான்.
இல்ல, வருஷ வருஷம் புது புதுசு புதுசாக வாங்குவாங்களோ?
அப்பா கரண்ட் வந்துருச்சுப்பா.
கரண்டே
என்ன சொன்ன, என்ன சொன்ன வருஷம்
அடுப்புல சட்டி வச்சாலே கரண்ட் வந்துருச்சு.
வருஷ வருஷம் புதுசு புதுசாக வாங்கணும்னு சொல்றேன், கரெக்டாக கரண்ட் வந்துருச்சு.
நீ சொன்ன நேரம் பழிக்கணும்டா கண்டிப்பா.
எல்லாம் புதுசாக வாங்குறோம். சாரி,
ஆமா, வருஷம் வருஷம் தங்கம் வாங்க போறிய, 10 ரூபா பாத்திரத்தை வாங்குறதுக்கு பழிச்சிடணும் சொல்றாங்க.
அது வாங்கி கூட போதும் எங்களுக்கு.
வருஷம் வருஷம் சந்தோஷமா பாத்திரம் வச்சாலே பெரிய சந்தோஷம் தெரியும். அது ஓகே ஓகே.
போதும், நமக்கு என்ன வேணுமோ அது போதும்.
என்ன வெறும் சட்டி வச்சுட்டு போயிட்டா எண்ணெய் ஊத்தாம? அடியே அந்த 5 லிட்டர் தூக்கி வா குருடாயில்.
ஐயா, குரு
அந்த 5 லிட்டர் குருடாயில் தூக்கி வா.
தண்ணி தரேன், குடிங்க. பாத்திரம் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஏன்னா ஏன் இவ்வளோ நேரம் நான் அடுப்பை ஆன் பண்ணி வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதை வாஷ் பண்ணனா அதை இந்த குடி தண்ணி எல்லாம் இருக்கும்ல, அதனால.
நம்ம ஆளு.
இனி என்ன இன்னைக்கு சமைக்கிறதுக்கு ரெடி ஆனா இவங்க அப்பா வந்து மட்டன் வாங்க போயிட்டு 10 மணி நேரமா அவன் வீட்டுக்கே வரல. ஆனா அம்மா அவர் வரலன்னு என்னம்மா நான் சமையல் செஞ்சு தரேன் வாமா அப்படின்னு கூப்பிடுறான்.
ஏ ஐயா இங்கே குத்தாதடி கத்திரிக்கோலை வச்சு. ஏ போதேன்.
இது வந்து 1 லிட்டரையும் உங்களுக்கு கொத்த போறேன்.
ஐயோ,
ஊத்திடவா?
1 லிட்டரு
1 லிட்டரு பூ.
இப்படி பண்றியப்பு நீ.
நீ வாங்கி கொடுப்பு.
நான் ஏன் இப்போ 1 லிட்டரு ஊத்துறேன் அப்படின்னா பாத்திரம் பெருசு. இப்போ அரை லிட்டர், இப்போ சின்ன சின்ன பாத்திரம் இருந்துச்சு அரை லிட்டர் ஊத்துனா அது நிறைய தெரியும். இப்போ இதுக்கு 2 லிட்டரு ஊற்றணும். நானும் சரி பாவம் புண்ணியம் ஒரு லிட்டரா சரி வீட்டுக்காரருக்கு செலவை குறைச்சிக்கலாம்னு பார்க்குறேன். இந்த 1 லிட்டர்ல வச்சு நம்ம செய்யற ஸ்வீட் எல்லாம் முடிக்கிறோம். மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கடுத்து இன்னைக்கு மதியத்துக்கு மேலே இன்னொரு ரெசிபி இருக்கு, அதெல்லாம் தனித்தனி வீடியோல பார்க்கலாம். வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து விஐபி வராங்க.
ஐயோ அக்கா சந்தோஷம் பாருங்க.
யாரு?
யாரு? எங்க அம்மாவும் அப்பாவும் தான்.
நான் கூட என்னைத்தான் சொல்லுவேன்னு நினச்சேன்.
முறுக்கு அதிரசம் இதெல்லாம் செஞ்சு மாவு கொண்டு வராங்க. அந்த அம்மா வந்து எங்களுக்குலாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க.
அப்ப இன்னைக்கு அம்மா கையில ஒரு புடி.
சரி எடுத்து போடு நீ.
இது நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிக்கிறட்டும். இது வந்து என்ன செய்வாங்கன்னா, எங்க அம்மா வந்து சமைக்கல என்ன செய்வாங்கன்னா தண்ணி வெடிக்கும். அப்ப நாங்க சின்ன வயசுல இந்த இனியன் மாதிரி ஸ்டேஜ்ல புளி போடுவாங்க. புளி போட்டா எண்ணெய் வந்து வெடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் புளி போடுறாங்கன்னா அந்த ஒரு வெடிப்புத்தன்மை இல்லாம போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம இப்போ போட்டோம் ஒரு பொருளை போட்டோம் டப்பு டப்பு டப்புன்னு வெடிச்சிரும். அதுக்கு ஃபர்ஸ்ட் புளி போட்டோம்னா.
ஏம்மா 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 போடுமா.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம குலோப் ஜாமுனுக்கு வந்து ஜீரா ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதோடைய அளவு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பேக்கெட் குலோப் ஜாமுன் வாங்கி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சிருக்கேன். இது ஆமாடா தம்பி, இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் தான் செஞ்சேன்.
இம்புடுத்தா 2 பாக்கெட்டா?
எந்த ஒரு ஹெல்ப்பு ஒர்க்கு எதுவுமே இவர் செய்யல. இவர் வந்து மட்டன் வாங்க போனா அந்த சைடு கேப்ல.
அங்கே மட்டன் வாங்குற இடத்துல கூட்டத்தை பார்க்கணும். ஆடு உரிச்சுக்கிட்டு இருக்கும்போதே எடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன செய்யறது அங்கே போய்?
நாங்கள் தான் ஆடை பிடிச்ச அறுக்க செஞ்சோம்.
ஏன் இடையில மழை வேற நங்கி நங்கின்னு.
என் அக்கா பாரு எல்லாமே புதுசாக வாங்கி வச்சிருக்கு. சந்தோஷத்தை பாரு.
ஓகே, எங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாட்டாக தான் வரும். ஏன்னா இங்கே வந்து அம்மா இருமா, வீடியோ வந்து பாட்டு பாட்டாக தான் வரும். இங்கே வந்து கொஞ்சம் சிக்னல் ப்ராப்ளம்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பாட்டு பாட்டாக தான் வரும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், ஓகேவா?
அதுவும் இல்லாம இந்த வீடியோ வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி பலகாரம் சுடுறோம், சாமி கும்பிட்றோம், சாப்பிட்றோம், வீடியோவை முடிக்கிறோம்.
எது?
இந்த வீடியோ
ஏ நீ பலகாரம் சுடுறதோட இந்த பாட்டு முடிஞ்சுச்சு.
பட்டாசு.
அது சாப்பிட்றது அடுத்த பாட்டு, இப்போ புது ட்ரெஸ் போட்டு வெடிக்கிறது அடுத்த பாட்டு.
வெடிக்கிறது.
அவ்வளோதான். எல்லாத்தையும் ஷூட் பண்ண முடியாதுமா, நீ வேற.
சரி சரி, இது வந்து ஹீட் ஆயிடுச்சா என்னம்மா?
போடுமா. ஹீட் ஆயிடுச்சான்னு எப்படி பார்த்தா லைட்டா ஒரு இத்தினோண்டு மாவு எடுத்து
ம்.
அப்படி கையை வச்சு பார்க்கறது பதக்கம்.
அப்படி போடுவோம். போட்டால் அது வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னா பபிள்ஸ் மேலே வரும்.
ஹீட் ஆகலை.
ஆகலை. இப்போ போட்டுருவோமா?
ம்.
குலோப் ஜாமுனை பொறுத்த வரைக்கும் வெது என்னங்க சொல்றது, மிதமான சூட்டில் தான் வேகணும்.
இரம்மா இரம்மா மிதமான சூட்டில். இங்கிலீஷும் தெரிய மாட்டேங்குது,
என் அக்காவுக்கு அப்பப்போ டங்கு நின்றுக்கிறதோ.
நின்னுக்கிறது.
தமிழும் தெரிய மாட்டேங்குது.
சரி இப்போ போடலாம், ஆரம்பிக்கவா?
ம்
இனி இங்கிருந்து தூக்கி போட்டுறாத. அப்படி அதே ஒரு குலோப் ஜாம் வேஸ்ட் ஆகிடும்.
சரி, அதை எடுத்து போடு, அது போட்டு கீழே போட்டுரு.
வேணாம், அது போட வேணாம். இப்போ நம்ம எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆகி போட்டோம் அப்படின்னா டக்குன்னு கரிஞ்சிரும். இதுதான் கரெக்டான ஒரு வந்து ஃபயருக்கு எண்ணெய்க்கு உள்ள ஹீட்டு.
டப்பு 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 டப்புன்னு அடிக்கணுமா?
ஏய் ஏன் ஒரு கிலோவே ஒரு பாக்கெட்டையும் போடுறீங்க? வெயிட் பண்ணுங்க, இது பாதி வச்சிருவோம், அடுத்த ஷிஃப்ட் போட்டுக்குருவோம்.
ஏ என்ன இருக்கு பாரு லூசு.
கிளறவே
அதெல்லாம் அழகா நான் பொறுத்தாரே. நீ என்ன தீபாவளி பலகாரங்கிற போ.
ஏன் இப்படின்னா பண்ற?
அம்மா
வந்தோடனே ஆரம்பிச்ச பாத்தீங்களா?
டக்கு டக்குன்னு போட்டு வேலையை முடிச்சுட்டு திங்கிற வேலையை பார்ப்பாங்களா? அடுத்து ஷிஃப்ட் போடுறா நீ ஷிஃப்ட்டு.
எனக்கே சீக்கிரமா பசி.
அதான் பிள்ளைகளுக்கும் பசிக்குது சீக்கிரமா. அவ்வளோதான் போ, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. எங்க அந்த அரிகரணி எங்க? ஏன் நீ மூச்சை தொங்க போடுற? இது என்ன இந்த 4 நாளா போட்டா என்னைக்கு நம்ம பலாருங்கிறது?
இல்ல இவரை வந்து கிச்சனுக்குள்ள விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிதான் ஏதாவது பண்ணுவாரு, எரிச்சலா வரும் எனக்கு.
குர்ரா ஆறு எரிச்சல் உங்களுக்கு வருது. எரிச்சல் என்ன எரிச்சல்? பொல்லாத எரிச்சல் வருது.
நீ உடச்சு விட்றாத, விட்டுரு.
ஓ இப்ப பாரு எப்படி ஆகுதுன்னு.
வேற கரண்டி தரவா?
ஆஹா இதான் கரெக்டாக இருக்கும். சும்மா இரு, நான் பார்த்துக்குவேன். ஓ அதை இது பொரிச்சுதான் அதில் ஊத்துனேன்.
அப்ப அதை எடுத்து ஊத்தலையே.
இல்லை, என்னைக்கு இல்லாமல் என்ன இன்னைக்கு உனக்கு அக்கறை சமைக்கிறதுல?
பசிக்குது, டைம் ஆயிடுச்சு. இவளை விட்டோம்னா வீடியோவில் மணிக்கணக்காக பேசணும்னு சொல்லி இதையும் மணிக்கணக்காக ஆக்கி விட்டுருவா.
அது ஊத்துனா
ஏ இது ஊற்றக்கூடாதுப்பா.
இல்ல இந்த வீடியோ பாக்குறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க, இப்படின்னா யாராவது பொரிச்சுவாங்களா? ஒரு ஆஃப் ஆஃப் போட்டாதான் நல்லா வேகிறதுக்கு கலர்றதுக்கு நல்லா ஃப்ரீயா இருக்கும். இங்க இந்த பாத்திரத்தை பார்த்தாலே
எங்க இந்த மாதிரி
பருப்பு குழம்பு வச்ச மாதிரி இருக்கு மொத்தமாக போட்டு.
யார்தான் எப்படின்னா பண்றாரோ. இது வந்து நல்லா இதாகுங்க.
என்ன ஆகும்?
பெருசாகும்.
இப்படி போட்டு கஷ்டப்பட்டு கிளறதுக்கு ஃப்ரீயா போட்டு இது பண்ணிருக்கலாம்ல.
ஐயோ ஆமா.
எனக்கே வந்து மூட் அவுட் ஆயிடுச்சு. போ நான் வரல.
ஏ ஏ வாப்பா வாப்பா,
நீ ஏன் பலகாரம் செஞ்சு நீ ஏன் சாப்பிடு, நான் வரல போ.
ஏ வாப்பா பாத்துக்கலாம்.
இந்த வேலை இதெல்லாம் உனக்கு தேவை. நான் வந்து ஒரு சப்போர்ட் தான் பண்ண சொன்னேன். இந்த மாதிரி ஏதாவது வேலை பார்த்தா டென்ஷன் ஆகுமா?
ஏ இங்க பாரு பூ மாதிரி வந்துருச்சு. நீ என்னடி பேசுற? வாடி.
வாவ்.
என்ன பலா இருந்ததே பொழுதன்னைக்கு அடுப்படியிலே இருந்துக்கிட்டு போ.
எங்கிட்ட நீ ஒரு ஏனே
ஏ இப்ப பாரு எப்படி அழகா மிதக்குது.
ஹை ஃப்ளேம்ல வைக்க கூடாது.
நான் வைக்கவே இல்லையே, நான் கரண்டி மட்டும் தானே போட்டேன்.
ஏன் அக்கா? அக்கா ஒரு காலத்தில் எங்கள் அண்ணன் மாஸ்டராக இருந்திருப்பாரோ கடையில் தான்.
இந்த அழகான வசதியா சட்டி பெருசா இருக்கு. இந்த மாதிரி கிண்டுறதுக்கு இது மாதிரி இருக்கு. இப்ப போட்டு கிண்ட எப்படி இருக்கு?
எங்க இம்புடு பெருசாக வந்துருச்சு.
வேகவே இல்லை.
ஏ நீ இரு வேகுங்க.
இந்த கரண்டியே வேணாம், வேற கரண்டி எடுத்துக்கோ.
இதுதான் சும்மா இருக்கு சாமி.
அது அதுலயே வச்சுக்கலாம்.
ம், உடையுது, விட்டு விட்டு.
இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய குலோப் ஜாமுன் ஃபர்ஸ்ட் ரெசிபி முடிஞ்சிருச்சு. இந்த என் வீட்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, உதவி செய்யலன்னா எனக்கு உபத்திரம் செய்யற ஆளே பிடிக்காது. ஆனா இவரு உதவியே செய்ய மாட்டாரு. ஆனா உபத்திரம் பண்ணா முன்னணியில வருவாரு. நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருப்பாருன்னு பக்கத்துல கூப்பிட்டா எல்லாத்தையும் ஒட்டுக்கா கொட்டிட்டாரு. அதோட கலை வந்து ஒரு ஐடியா கொடுத்தாப்புல. என்னன்னு பாத்தீங்கன்னா, அக்கா அக்கா ரெண்டு பேட்சா எடுத்து போடுக்கா, வேலை சீக்கிரம் முடியும்னு சொன்னேன்.
கலை உடனே நொட்டிடுவாப்புல.
ஏன்னா ஒட்டுக்கா போட்டோம்னா கிளற முடியல.
இது இந்த வேகலை.
அதோட ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பேஜ் எடுத்தாச்சு, அடுத்த ஒரு பேஜ் போட்டாச்சு. இதுவும் நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு.
ஏய் வேகலடி.
நாங்கள் வந்து ஆல்ரெடி கட் பண்ணி பார்த்தாச்சு. அடுத்து என்ன ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து நம்ம சுவியம் தான். இது வந்து ஆல்ரெடி வேக வச்சு தேங்காய், வெல்லம், ஏலக்காய், இன்னொன்று என்னமோ போட்டேன்னு இதெல்லாம் போட்டு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து மைதா மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்று
மைதா மாவு கொஞ்சம் கெட்டியா இருக்க மாதிரி கெட்டியா இருக்கணும். நீங்க ரொம்ப லூஸா வச்சிருக்கீங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இதுவே கொஞ்சம் கெட்டியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
பக்கத்தில் ஒன்று வச்சுருக்காங்க, அதனால இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இது போட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. உள்ள பாத்தீங்கன்னா இந்த குளறல்களுக்குலாம் காரணம் வந்து இவர் தான். அந்த குலோப் ஜாமுனை வந்து உடச்சு குத்தி அப்படி மசால் பண்ணி வச்சனால அது இப்படி கிடக்கு. நான் வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட் குலோப் ஜாமுன் போட்டோம்னா அந்த எண்ணெய் நீட்டா இருக்கும், அதுக்கடுத்து ஒண்ணு ஒண்ணு போடலான்னு பார்த்தா இந்த மாதிரி பண்ணிட்டாரு.
அதான் தீபாவளி.
ஃபர்ஸ்ட் உருண்டை அப்படி போடுறோம். எடுத்து கொடுக்க கூட ஆள் இல்லை. ஆனா
என்னை தான் போட சொன்ன, ஒரு மாவு வேணாம்னு சொல்ற.
ஏனே அங்கே உட்காந்து ஹெல்ப் பண்ணலாம்ல.
நான் ஹெல்ப் பண்ணா திருப்தி இல்லை.
இப்போ வந்து இந்த உருண்டையை வந்து மாவுக்குள்ள போட்டாச்சு. அப்படியே எடுக்கிறோம். ஈ போட்டேன் போட்டேன், பரவாயில்ல. நானே அடுத்தடுத்து அதே மாதிரி தான் இதை போடுறோம். மேலே வந்து இப்படி மாவை ஊத்துறோம். இதை எடுத்து அப்படி போடுறோம். உண்மையிலே
ஏய் மாவு வடி விட்டு போடுறியே.
சொல்றேன், முன்னாடினே எனக்கு வந்து சுசியம் வந்து ரொம்ப பிடிக்கும் சாப்பிட. எங்க ஏரியா கடையில வந்து ஒரு சின்ன ஒரு தள்ளுவண்டி கடை மாதிரி இருக்கு. அங்கே வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு செஞ்சு சாப்பிட எனக்கு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே பரவாயில்ல, ஓரளவு கொஞ்சம் நல்லாவே போடுறேன். பாருங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹைட்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. எனக்கு வந்து ஒரு திருப்தியே இல்லாத மாதிரி இருக்கு. இவர் என்ன செஞ்சிருக்கணும், இதை வந்து ஃப்ளாட் அடுப்பா போட்டிருந்தா ஓகே சூப்பரா இருந்திருக்கும். ஃப்ளாட் அடுப்பும் போலயே அந்த அடுப்புடைய லென்த்தியே இவ்வளவு இருக்கு. என்ன பண்றது, சரி பார்க்கலாம்.
பேசாம விடுக்கா. கீழே நாளைக்கு ஒரு கீழே வச்சு ஒரு படிக்கட்டு கட்டி கொடுத்துருக்கேன் அக்காவுக்கு.
இங்க பாருங்க, இப்ப வந்து போண்டா வந்து நல்லா புஷ்டிக்கா வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி போடுறோம். எப்படி இருக்கு போண்டா? கடையில வாங்குற மாதிரியே இருக்கா?
சொன்ன மாதிரியே இருக்கு உருண்டை.
இது வந்து என்ன சொல்றது, இந்த அந்த டீ கடை அதுல இருக்கிறதுனா நிறைய அவங்கன்னா பெரிய ஆளுக்க, அவங்களுக்குன்னா கரெக்டா வந்துடும். நம்ம வந்து இப்பதானே புது ஆளுக்கு, அதுவும் வருஷத்துல ஒரு நாள் தான் செய்யறோம்.
அவங்கெல்லாம் மாஸ்டர்ஸ்.
இதெல்லாம் வந்து பெரிய ஒரு சந்தோஷங்க. என்னன்னா சும்மா ஜாலியாக அப்படியே இருந்துட்டு போனாலும் சொந்த வீட்டில் ஸோ நம்மளோட கிச்சனு சொந்த இதில் வந்து இப்படி பலகாரம் சுட்டு இதெல்லாம் பண்ணுறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
அது வந்து இந்த வருஷம்தான், முதல் வருஷம்.
இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம் அப்படின்னு.
அதாவது கல்யாணம் ஆகிட்டே எங்களுக்கு வந்து முதல் முறையாக வந்து செய்கிறேன்.
ஆமாம்,
அது வந்து உண்மையிலே ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இந்த விஷயத்த சொல்ல. தீப ஒளி திருநாள் அப்படிங்கிறது நம்ம கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி புதுமையான வாழ்வை அந்த ஒளி மாதிரி நம்ம வந்து வாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மீன். ஸோ நீங்களும் எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் இந்த தீபாவளி நாளில் கண்டிப்பாக எங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். உங்கள் கஷ்ட காலங்கள்லாம் நீங்கி நீங்களும் வாழ்க்கையில நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைய நான் வந்து கடவுள்கிட்ட உண்மையிலே வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பாக எல்லாருக்கும் இப்போது வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே வந்து நீங்களும் சீக்கிரம் சொந்த வீடு கட்டி இந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நாங்களும் வேண்டிக்கிறோம்.
எனக்கும் இந்த வீட்டில் தலை தீபாவளி கொண்டாடுறது எனக்கு இதில் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆமா, இவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து அந்த ரூம்ல ஒளிச்சு வச்சிருக்கான், காட்டுறேன் அப்புறமா.
ஐயோயோ சாமி, இப்படிலாம் சொல்லிவிடாதீங்க.
ஏண்டா?
இன்னும் நான் இன்னும் பொண்ணே கேட்கல.
அவ்வளோதான், முடிஞ்சு. தீபாவளிக்கு கரெக்டாக பற்றிக்கிட்டாலா முடிஞ்சு, கொஞ்சம் நாள் முடிஞ்சு.
சரி வாங்க வாங்க.
அப்படிதானா?
அவ்வளோ. ஏன்னா நம்ம வந்து இதுனா வேக தானே வைக்கிறோம், அந்த மாவு மட்டும் வெந்தா போதும்.
மாவு வேகலை,
இது வந்து இப்படிதான்டா இருக்கணும், வெள்ளை கலர்ல தான் இருக்கணும்.
வெள்ளை கலர் வேகணுமா?
ஏன்னா சாப்பிட்டு பாரு, செய்யல. இது என்ன கலர்ல வரும்னு நினைக்கிறேன்? கோல்டன் கலர்ல வரும்னு நினைக்கிறேன்.
ஆ, அந்த மாதிரி கலரில் வராதா? அப்போ
இல்ல இல்ல, இனியனுக்கு வந்து ரொம்ப பசிச்சிருச்சு. இந்த வரேன் இனியன், நீ அவங்க அவ்வளவுதான் ஃபுல்லா செய்யல.
எக்கா கடையிலலாம் நாங்கள் வாங்கி சாப்பிடும்போது மஞ்சள் கலரில் இருக்கும், உனக்கு மட்டும் வெள்ளை கலரில் இருக்கீங்க.
மஞ்சள் வந்து அவங்க வந்து ஃபுட் கலர் சேர்ப்பாங்க.
ஆ,
அந்த மஞ்சள் கேசரி பொடி சொல்லுவோம்ல, அந்த ஃபுட் கலர் சேர்க்கறனால அது மஞ்சள் கலர்ல இருக்கும். நம்ம வந்து எதுவுமே சேர்க்கல. அப்படியே சுவையான குண்டு குண்டு சுசியம் ரெடி. இங்க பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. அந்த பபிள்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அடங்கிருச்சு. அந்த ஒரு லைட்டா அந்த ஒரு ஒரு கருகுற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அப்படியே நம்ம வந்து எடுத்து போடுவோம். ஏய், நான் என்னாலேயே நம்ப முடியல, நானும் பெரிய செஃப்பா மாறிட்டேன்.
எப்படி?
செஃப் பெரிய செஃப்பா மாறிட்டேன் நானு. என்னாலேயே அது வந்து உணர முடியுது.
ஸ்டூலை விட்டு இறங்கு, சின்ன சப்பாயிடுவ.
ஓகே, ரெண்டாவது நம்ம தீபாவளி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா வந்திருக்கு. குண்டு குண்டு சுசியம் செம்ம சூப்பரா இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா நம்மளது குலோப் ஜாமுன் வந்து வேற லெவலுக்கு அப்படியே ஊறிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே ஊறிடுச்சுடா. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா மூணாவது ஸ்வீட் செய்ய போறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த எண்ணெயை லைட்டா வடிகட்டிக்கிறணும்.
அது ஸ்வீட் இல்லை, வடை தானே.
ரொம்ப டஸ்டா இருக்கு. வடையா இருந்தாலும் ஒரு டேஸ்ட் எல்லாம் போயிடும்.
ஒரு வருஷமா கண்ட்ரோல் பண்ண சுகரு இதோட இன்க்ரீஸ் ஆயிரும்.
நானும் ஒரு 3 இப்போ.
சார் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கீங்களா?
நான் எங்கே கண்ட்ரோல் பண்ணுறேன்? நான் கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்கிறேன்.
<laughs>
காமெடி தான் பண்றீங்க.
போங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து அந்த வடிகட்டி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை நான் தூக்கி போட்ட ஞாபகம் தான் இருக்குது. அதாவது அந்த இரும்பு வடிகட்டி மாதிரி இருக்கும். இது நான் ஒரு நாள் இப்படி தான் செஞ்சேன். பால் டீ வடிக்கிறவங்க வடிகட்டி இல்லை, அது எண்ணெய் தூக்கி ஊத்துனேன். அப்படியே என்னடா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது மெல்ட் ஆகி கீழே ஊற்றிடுச்சு. அதனால முதல் அனுபவம் இப்போ வந்து ஒர்க் அவுட் ஆகுது.
எங்க அக்காக்கு அறிவை பார்த்தியா?
நானும் பழக்க தோசத்துல வந்து
ஏமா ஏமா ஏ இரு இரு ஏமா ஏமா திரும்புமா, இது திரும்ப திரும்ப இப்படி திரும்ப. இது என்னம்மா பூ? ஏமா கொஞ்சம் பெருசா வாங்கி வச்சா என்னம்மா?
ரேட்டு 150 ரூபா. இவ்வளோ ஒரு ஜான் அளவு இவ்வளோதான் இருந்துச்சு. இந்த இது 50 ரூபா. பிச்சி பூவும் இதே விலை தான், இது மல்லியும் இதே விலை தான். நான் ஏன் பிச்சி வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி சீக்கிரம் கொஞ்சம் அழுகி போன மாதிரி ஆயிரும்.
பிச்சி பூ வாங்கினா பரவாயில்ல, அதையே பிச்சி பிச்சி வாங்கியிருக்கா. ஏண்டி பரதேசி, ஒரு நல்ல நாள் அதுமா ரேட் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு தலை நிறைய பூ வைக்கிறது இல்லையா? பார்க்க நினைச்சிருவாங்க, இவன் என்ன புருஷன் இவ்வளோ பலாரம் செஞ்சு கொடுக்குது அந்த பிள்ளை, ஒரு பூ வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா?
முன்னாடி நான் அவசியம் அமைதியாக தான் இருந்தேன். ஃபர்ஸ்ட் எனக்கு முன்னாடி ஒரு அண்ணனுக்கு இல்லை, எனக்கு முன்னாடி ஒரு அண்ணன் வாங்கினாங்க.
அடுத்தவங்களுக்கு கேட்கா சத்தமாக சொல்லு.
அந்த அண்ணனுக்கு பார்த்தா 50 ரூபாய்க்கு அந்த அண்ணன் வாங்கினாங்க. இங்க இருந்து இது வரைக்கும் நறுக்குனாரு. நறுக்கையில பாக்குறேன், நான் வாங்குறேன், இங்க இருந்து இது வரைக்கும் தான் நறுக்குறாங்க. எனக்கு என்னடா இது, அண்ணே கொஞ்சம்
முகரே முகரே பார்த்துருப்பாப்புல. சரி தள்ளி விட்டுலாம்னு தள்ளி விட்டாப்புல.
இல்ல, நான் நினைச்சேன் அண்ணே கொஞ்சம் விட்டு நறுக்குங்க, ஒருவேளை கன்ஃபியூஸ் ஆகி மறந்துட்டு சின்னதா நறுக்குறாரு போல, அண்ணே கொஞ்சம் விட்டு நறுக்குங்கன்னு இவ்வளவுதாம்மா வரும், ரேட் ஏறிடுச்சுமான்னு சொல்லி இப்படியே கட் பண்ணிட்டாருங்க. சரி, இவ்வளவு பூ மிச்சமாயிடுச்சு. நான் என்ன நினைச்சேன்,
இவ்வளோ ஃபர்ஸ்ட் 50 ரூபாய்க்கு இவ்வளோ நெருப்பாப்புல காலையில். அடுத்த டைம் ஆக குறையும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு முடிச்சு குறைஞ்சிட்டே இருக்கும்.
ஒரு மணி நேரத்துக்கு கொஞ்ச நேரம் ஒரு நியாயம் இருக்கு. கண்ணுக்கு முன்னாடி பாக்கணும். அந்த நேரத்துக்கு 50 ரூபாய்க்கு பூ போகுது, இங்க இருந்து இது வரைக்கும் வருது.
நீ கேட்க வேண்டியதானே, அங்கே மட்டும் இவ்வளோ பெருசு வந்துச்சு, எனக்கு மட்டும் அவ்வளோ பெருசு வரணும்.
சரி, என்ன அவ தெரிஞ்சவங்களா இருப்பாங்க போல. எங்க எல்லா இடத்துலயும் அரசியல் தான் இப்ப பேசுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எண்ணெயை வடிகட்டுறதுக்கு நம்மள்ட்ட வந்து அந்த வடிகட்டி இல்ல, அந்த ஸ்டீல் வடிகட்டி இல்ல. அப்ப நம்ம என்ன செஞ்சோம், பாதி எண்ணெயை வந்து வேற பாத்திரத்துல வச்சாச்சு. இப்ப வந்து இதுல கொஞ்சம் அடி தங்கிருச்சு, இந்த எண்ணெய் கொஞ்சம் பியூரா இருக்கு. ஓகே,
இந்த பாத்திரத்துக்கு பட்டையெல்லாம் போடல, துண்ணூறுலாம் வைக்கல.
ஆ
பட்டை வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பமே அமர்க்களமா இருக்கணும்.
ஆமாம், பாத்திரத்துக்கு பட்டை கொட்டை எல்லாம் போடுங்க, சாமிக்கு வச்சா போதும். அப்புறம் பாத்திரத்துக்கெல்லாம் சாமி கும்பிட்டா போய் சாமிக்கு உண்டான மரியாதை என்னாச்சு? சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, திருந்தவும் மாட்டாங்க.
அது வந்து அது நான் அது எதுக்கு நான் பட்டை போட்டு பிரார்த்தனை பண்ண, அது என்னுடைய சேஃப்டிக்கு. இங்க பாருங்க, நான் இப்படி கரண்டியை விட்டு ஆயிரம் என் மூஞ்சியும் தாச்சியும் ஒன்னா இருக்கு, அது தெரிஞ்சிருச்சுன்னா
பலகாரம் சுடுறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டியா? அந்த சாமி காப்பாத்தல, இந்த பாத்திரத்தை போட்டு வச்சு காப்பாற்ற போறவங்க
இல்ல, அப்படி இல்ல. சரி, ஓகே. இப்ப வந்து எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. ஏன்னா அது ஆல்ரெடி வந்து ஹீட் ஆன எண்ணெய் தான். இப்ப போட்டோன்னே ஹீட் ஆயிடுச்சு. இப்ப வந்து நம்ம வடை செய்ய போறோம். வடை வந்து எப்படி யூடியூப்ல பாத்திருக்கேன்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி ஹேண்ட்
எல்லாமே யூடியூப் தானா?
இல்ல, வடையில வந்து இருங்க, என்ன என்ன
எல்லாரும் யூடியூப் சேனலை ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. நாங்க மட்டும், நான் இல்லை, எங்க பிள்ளை மட்டும் யூடியூப் சேனலே ப்ரொமோஷன் பண்ணுவோம். YouTube YouTube YouTube.
இப்ப வந்து இப்ப என்ன செய்யணுமா, இப்படி ஒரு கையை அள்ளிக்கிறணும். இதுல என்னென்ன போட்டேன்னா அடுத்த வீடியோல கேளுங்க, நான் வந்து நல்லா வந்துச்சுன்னா அடுத்த ரெசிபி போடுறேன்.
நல்லா வரலைன்னா ரெசிபி பார்ப்போம்.
இவன் வந்து லைட்டா அப்படி வந்து பண்ணிக்கணுமா.
இப்படிலாம் பண்ணக்கூடாது, பட்டையை இது பண்ணணும்.
இருங்க இருங்க சார் இருங்க. வச்சுட்டு திரும்ப அதே கையில திரும்ப எடுத்துடணுமா. எடுத்துட்டு அப்படியே எண்ணெயில போடணுமா.
விரலை எண்ணெய்க்குள்ள விட்டுறாத, வீடியோ எடுக்கும்போது தன்னை மறந்துடுவாங்க.
இல்ல இல்ல விட மாட்டேன். மசாலா வடைனா மசாலா வடை தான்ப்பா. அப்படியே மசாலா ஸ்மெல் அடிக்குதுப்பா.
என்ன வடிவேலு காமெடியா? மசாலா வடை மசாலா வடை தாயா?
அறுசுவை நாக்குல நின்று நடனம் ஆடுதே. அடியே எண்ணெய்க்குள்ள கையை விட்டுறாத, வடை வேணாம், விரல் வேணும் எனக்கு.
பரவாயில்ல, இல்ல இல்ல பரவாயில்ல, எனக்கு பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல. என்னாலையும் வந்து ஒரு பலகாரம்லாம் செய்ய முடியுது அப்படின்னு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வருது. பரவாயில்ல, இதெல்லாம் நான் வந்து செஞ்சதே கிடையாது என் வாழ்க்கையில. வந்து இப்பதான் முதல் டைம் இதெல்லாம் செய்கிறேன். பரவாயில்ல, ஒரே ஹாப்பி தான்.
அதான் தலை தீபாவளி வீடு.
நானே வாழ்க்கையில நீ தாண்டி இதெல்லாம் பார்க்குறேன் பக்கத்துல நின்று. நீ அண்டி நீ வேறு.
கடவுளே, இதுதான் எங்களுக்கு வந்து இப்ப டிஃபனு. மாவெல்லாம் இருக்கு, மாவு இருக்கு. ஆனா இவங்களுக்கு வந்து இந்த மோஸ்ட்லி என்ன செய்வாங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு இட்லியை வச்சு ஒரு நாட்டுக்கோழி மட்டன் இந்த மாதிரி வச்சு ஊத்தி சாப்பிடுவாங்க. இந்த ஆளுகளுக்கு தான் பிடிக்காது. அதனாலேயே டிஃபனே ஊத்துற பாருங்க, மாவு அப்படியே இருக்கு. இப்ப உளுந்து இந்த செய்யற பாருங்க வடை, இதுதான் இப்ப வந்து காலை டிஃபனு, மசாலா வடை.
போடு போடு போட்டு உருட்டி விடு.
ஐயோ முதல்ல போட்டு கருகி போயிருக்குமே.
ஆமா,
ம், எடு எடு, போதும் அக்கா, எடுக்கா.
அதை மட்டும் அப்படியே பிரட்டு.
கரெக்ட், அதை மட்டும் ஃபஸ்ட்டு. அப்புறம் அக்கா 4 போதும்க்கா, போட முடியாது.
நாலு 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 போதும், நாலு போதும், அதுக்கு மேலே போட முடியாது.
ராஜு
ஏ சும்மா ராஜு ரோஜு சொல்லிட்டு கூடாது நீ வந்து. ஆமாம், தூக்கி அடி பிரிச்சு விட்டாலே தட்டை விட.
நல்லா இருக்கா? சீரியஸ்லி
படம் பார்க்க நல்லா இருக்கு, இங்கே தின்னாதான் தெரியும். ஏ இவ்வளோ ஒருத்தி இறங்குடி.
திருப்பி விட்டுலாம்.
இதுதான் வாழ்க்கையில் முன்னேறதோ. எங்கள் அக்கா உனே கூட ஒரு முடி மேலே ஏறிடுச்சு.
ரெண்டு புருஷனை பொண்டாட்டி சேர்ந்து முன்னேறது.
வாவ்,
ஐயோ, இங்க பாருங்க, சந்தோஷம் தாங்கலை.
ஏய் நல்லா வருது. ஒரு பொருள் ஃபர்ஸ்ட் டைம் செய்யறோம்ல, நல்லா வருதுல.
எலி புழுக்கதான் காயுதுன்னா எலி ஏன் காயுதுன்னு தெரியல.
ஓகே, நான் முதல் முறையாக செஞ்ச பருப்பு வடை, அதாவது மசால் வடை, வேற லெவலுக்கு வந்திருக்குங்க. நான் உண்மையிலே சொல்றேன், முதல் முறை அனுபவம், பெஸ்ட் ரிசல்ட். இந்தாங்க, சூப்பரா இருக்கு.
பார்க்கறதுக்கு சூப்பராக தான் இருக்கு.
டேஸ்ட் அல்டிமேட் டேஸ்டா தான் இருக்கும்.
ஏன் மணக்குதுப்பா.
மசாலா வடைனா மணக்குது, அரைச்சி ஊத்தி செஞ்சிருக்கேன். அதை நான் சொல்றேன் கடைசியா வீடியோல.
எங்கிட்டு வடிவேலு காமெடியாக இருக்குமா? மசால் வடை மசால் வடை தாயா.
ஓகே, நம்ம வீட்டோடைய மூணாவது ஸ்வீட் பார்த்தீங்கன்னா பருப்பு வடை, மசால் வடை வேற லெவலுக்கு வந்திருக்கு. ஓகே, இதை எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறேன். அடுத்து அடுத்து பார்க்கலாம். எங்க வீட்டில் 3 பலகாரம் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து அந்த 3 பலகாரமுமே சிறப்பாக செஞ்சாச்சு.
நல்லா செஞ்சேன். எனக்கு வந்து இந்த பெருமை வந்து என்னையே சேர்ந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா ஸ்வீட்டும் பாருங்க, இது ரொம்ப அதுவும் பருப்போட வந்து கடையில வாங்குற பருப்போடையே தோத்துரும் அந்த அளவுக்கு சூப்பரா வந்திருக்கு. அதே மாதிரி பட்டுக்கு முடுக்கணும்.
பருப்பு தான் கொஞ்சம் கடிக்க முடியல, கடிக்க முடியுன்னு இருக்கு.
நான் கொஞ்சம் லைட் அப்படி போடலாம் அப்படின்னு யூடியூப்ல சொன்னாங்கங்க. அதனால என்ன செஞ்சேன், அவங்க கொஞ்சம் வழி போட்டாங்க, நான் ஒரு கை அட்வான்ஸா அள்ளி போட்டுட்டேன்.
அட்வான்ஸ் தீபாவளினாலயா?
சரி ஓகே, தீபாவளிக்கு நம்ம வந்து நம்ம வீட்டில் செஞ்ச பலகாரங்கள் சமைச்சாச்சு. இதை போய் நம்ம சாமிக்கு வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டாளுகள் எல்லாரும் சாப்பிட்றோம். நாங்கள் செஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான். எக்ஸஸாக மாவு எல்லாமே இருக்கு. நம்ம அடுத்தடுத்து அடுத்த நாள் அடுத்த நாள் அப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒட்டுக்கா சாப்பிட்றதுக்கு முடியாதுங்கிறதுக்காக தான் அளவா செஞ்சோம்.
ஓகே, இந்த வீடியோ வந்து அவ்வளவுதான்.
ஓகே
ஏன்னா நாங்கள் தீபாவளி செஞ்ச பலகாரம் இதுதான். ஓகேவா? இதுதான் இந்த வீடியோ. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், தீபாவளி எப்படி போகுது அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
ஓகே, இன்னொரு முறை எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
பாய்.
ஜாலியாக இருங்க, மனைவி குழந்தைகளோட ஜாலியாக இருங்க.